வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் தலைமை செயலகத்தில் இன்று காலை பதினோரு மணிக்கு பல்வேறு துறைகள் சார்பாக ஆய்வுக் கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வைகாசி விசாகத்தை முன்னிட்டு மருதமலை சுப்பிரமணிய சுவாமி மலைக்கோவிலுக்கு இன்று இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்களில் செல்ல பக்தர்களுக்கு அனுமதி இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா மற்றும் சீனா இடையே இன்று வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழகம் வருகை தந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மதுரை மீனாட்சியம்மன் சுவாமி கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். சென்னையில் பராமரிப்பு பணியின் காரணமாக பதினேழு புறநகர் ரயில்கள் இன்றும் வருகின்ற வியாழக்கிழமையும் இரண்டு நாட்கள் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நாளை வேலூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, கடலூர் ஆகிய ஒன்பது மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் புதுவையிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. ஜூன் நான்காம் தேதி முதல் ஜூன் எட்டாம் தேதி வரை இயக்கப்பட்ட பதினோராயிரம் பேருந்துகளில் ஆறு லட்சம் பயணிகள் பயணித்துள்ளனர் என்று அரசு விரைவு போக்குவரத்து கழகம் மேலாண் இயக்குநர் தகவல் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் நடப்போம் நலம் பெறுவோம் திட்டம் டூ பாயிண்ட் ஜீரோ விரைவில் முதல்வரால் தொடங்கி வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிஎட் எம்எட் செமஸ்டர் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற பதினொன்றாம் தேதியன்று ஈரோடு மாவட்டம் வருகை தரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வேளாண் துறை மற்றும் வேளாண்மை கருத்தரங்கில் பங்கேற்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. திருச்சி மகாத்மா காந்தி நினைவு அரசு மருத்துவமனையில் இடப்பற்றாக்குறையை சமாளிக்க நூறு கோடியில் கட்டப்பட்டு வரும் சிறப்பு மைய கட்டடம் வருகின்ற செப்டம்பர் மாதம் பயன்பாட்டிற்கு வரும் என்று மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு மாநில நுகர்வோர் பாதுகாப்பு கவுன்சிலை மறுசீரமைப்பு செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. குரூப் டூ டூ ஏ பதவிக்கான தேர்வில் தேர்வர்கள் சரியான சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்ய வருகின்ற பதினைந்தாம் தேதி வரை கால அவகாசம் வழங்கி டிஎன்பிஎஸ்சி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இசைப்பள்ளி தேர்ச்சி சான்றிதழ் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி சான்றிதழுக்கு சமமானது என்று பள்ளிக் கல்வித்துறை அரசாணை வெளியிட்டுள்ளது. உலகில் அதிகளவு பட்டதாரி இருக்கும் நாடு என்ற அந்தஸ்தை பெற்றுள்ளது இந்தியா. குஜராத்தில் உள்ள தேசிய தடயவியல் அறிவியல் பல்கலைக்கழகத்தில் நடைபெற இருந்த நுழைவுத் தேர்வுகள் திடீரென ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மதுரையில் நேற்று நடைபெற்ற பாரத ஜனதா நிர்வாகிகள் கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கலந்து கொண்டார். இந்தியாவின் விவசாயிகள் நலன் மற்றும் விவசாயத்துறையின் மேம்பாட்டிற்கான முயற்சிகள் தொடர்ந்து தீவிரமாக மேற்கொள்ளப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உறுதியளித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் வருகின்ற பத்தாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. பொறியியல் சேர்க்கைக்காக ஜூன் ஆறாம் தேதி வரை விண்ணப்ப பதிவு செய்த மாணவர்கள் தங்களது சான்றிதழ்களை ஜூன் ஒன்பதாம் தேதிக்குள் பதிவேற்றம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. வேதாரண்யத்தில் வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் ஒன்பதாயிரம் ஏக்கரில் உப்பு உற்பத்தி தீவிரமடைந்துள்ளது. நார்வே கிளாசிக்கல் செஸ் தொடரின் இறுதிச் சுற்றில் இந்தியாவின் இளைய உலக சாம்பியன் குகேஷ் அவர்கள் அமெரிக்காவின் கிராண்ட் மாஸ்டர் பேபியானோ கருணா அவர்களிடம் தோல்வியடைந்தார். போரூர் பூந்தமல்லி இடையே பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மெட்ரோ வழித்தடத்தில் ஓட்டுநர் இல்லா ரயிலை இயக்கி சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டது. ஆந்திர மாநிலத்தில் வேலை நேரத்தை ஒன்பது மணி நேரத்திலிருந்து பத்து மணி நேரமாக நீட்டிக்க என் டி ஏ அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பழனி பெரியநாயகி அம்மன் கோவிலில் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு நேற்று திருக்கல்யாணம் நடைபெற்றது. வருகின்ற ஜூன் ஒன்பதாம் தேதி முதல் டெல்லி செல்லும் கிராண்ட் ட்ரங்க் விரைவு ரயில் சென்னை சென்ட்ரலில் இருந்து புறப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் வருகின்ற பத்தாம் தேதி வைகாசி மாத பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரம் கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. படப்பையில் இருபத்தி ஆறு கோடியில் கட்டப்பட்ட மேம்பாலத்தை அமைச்சர் எ வ வேலு மற்றும் தாமோ அன்பரசன் ஆகியோர் திறந்து வைத்தனர். ஜெர்மனி நாட்டின் பெஸ்டோ நிறுவனம் சார்பில் ஓசூரில் ஐநூறு கோடி ரூபாயில் கட்டிய தானியங்கி பொருள் உற்பத்தி நிறுவனம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. நெல் கொள்முதல் நிலையங்களில் கூடுதல் கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்த வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நிறைவு பெற்றது. தங்க நகை கடன்களுக்கான கடன் மதிப்பு விகிதத்தை எழுபத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து எண்பத்தி ஐந்து சதவீதமாக அதிகரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தை ஓரிரு வாரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைப்பார் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். தஞ்சை அருகே புதிய சுங்கச்சாவடி வருகின்ற ஜூன் பனிரெண்டாம் தேதி முதல் பயன்பாட்டிற்கு வரும் என்று தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அறிவித்துள்ளது. ஜூன் பதினைந்து முதல் பதினேழாம் தேதி வரை கனடாவில் நடைபெறும் ஜி செவன் உச்சி மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொள்ள உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய்க்கும் அதுவே ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி பதினேழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு கோடியில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்திற்காக முப்பத்தி ரெண்டு மெட்ரோ ரயில்களை தயாரிக்க ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. திருச்சானூர் பத்மாவதி தாயார் சுவாமி கோவிலின் வருடாந்திர தெப்போற்சவம் இன்று தொடங்கி வருகின்ற பதினொன்றாம் தேதி வரை ஐந்து நாட்கள் நடைபெற உள்ளது. குறுகிய கால கடனுக்கான வட்டி விகிதம் புள்ளி ஐந்து சதவீதம் குறைக்கப்பட்டதாக ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்கோத்ரா அவர்கள் அறிவித்துள்ளார். சென்னையில் காவல்துறை மேம்பாட்டு பணிக்காக ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தில் ஆண்டிற்கு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு உயர் மருத்துவ சேவை முகாம்கள் செயல்படுத்த தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. போரூர் பூவிருந்தவல்லி இடையே ஓட்டுநர் இல்லா மெட்ரோ ரயிலில் மூன்றாம் கட்ட சோதனை ஓட்டம் தொடங்கி நடைபெற்றது. மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்தனர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் குடமுழுக்கு வருகின்ற ஜூலை ஏழாம் தேதி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பித்த முப்பது நாளில் பட்டா தர வேண்டும் என்று தமிழ்நாடு அரசின் ஆணையை வரவேற்கிறேன் என்று ப சிதம்பரம் அவர்கள் தெரிவித்துள்ளார். பொறியியல் மாணவர் சேர்க்கை கலந்தாய்விற்கு இதுவரை இரண்டு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் பேர் விண்ணப்ப பதிவு செய்துள்ளனர் என்று அமைச்சர் செழியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். திருப்பூர் மாவட்டத்தில் பாசனத்திற்காக அமராவதி அணையிலிருந்து தண்ணீர் திறக்க ஆணையிடப்பட்டுள்ளது. வண்டலூர் வாலாஜாபாத் இடையே சாலையில் புதிய படப்பை மேம்பாலம் திறக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் ஜூன் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரண்டு ஆகிய தேதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. உலகின் மிக உயரமான ரயில் பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்தார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக சேலம் மாவட்டத்திற்கு வருகின்ற ஜூன் பதினொன்றாம் தேதி வருகை தர உள்ளார். T N P S C group one தேர்விற்கான ஹால் டிக்கெட் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் ஜூன் இரண்டாவது வாரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு என்று வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. டெல்லி மக்களின் பயன்பாட்டிற்காக சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பில்லாத இருநூறு எலக்ட்ரிக் பேருந்து சேவையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.